Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
அண்மை செய்தி. குடியரசுத் தலைவர் மற்றும் கொலிஜியம் ஆணையை அவமதிக்கும் வகையில் செயல்படுவதாக நீதிபதி நிஷாபானு மீது புகார் மனுவானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செந்தில்குட்டி வழங்க கேட்கலாம். செந்தில்குட்டி, விவரம்.
சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருந்த நிஷா பானு அவர்கள் அண்மையில் வந்து கேரள உயர்நீதிமன்றத்திற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். ஆனால் அவர் தொடர்ந்து அந்த பணியிட மாற்றத்திற்கு பொறுப்பேற்காமல் தொடர்ந்து இருந்து வருகிறார். இந்த நிலையில வந்து சென்னை திருவொற்றியூர் பகுதியை சேர்ந்த வழக்கறிஞர் மணிகண்டன் உள்ளிட்ட ஐம்பது வழக்கறிஞர்கள் இந்திய அரசின் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் கொலிஜியம், மத்திய சட்ட அமைச்சகம் உள்ளிட்ட உள்ளிட்டோருக்கு வந்து புகார் கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார்கள். அதில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக பணியாற்றி வந்த நிஷா பானு பணியிட மாற்றம் செய்ய உச்சநீதிமன்றம் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அளித்த பரிந்துரையின் அடிப்படையில மத்திய சட்ட அமைச்சகம் பணியிட மாற்றத்திற்கு ஒப்புதல் அளித்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இதையடுத்து கடந்த அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதி கேரள உயர்நீதிமன்றத்துக்கு நீதி நீதிபதி நிஷா பானு வந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டதையும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில கேரள உயர்நீதிமன்றத்தில் இதுவரை நிஷா பானு பதவி ஏற்காமல் கடந்த அக்டோபர் பதினாலாம் தேதியிலிருந்து நீதித்துறை சார்ந்த எந்த ஒரு பணிகளையும் மேற்கொள்ளாமல் இருந்து வருவதாகவும் அந்த புகார் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நீதிபதி நிஷா பானுடன் பணியிட மாற்றம் செய்யப்பட்ட மற்ற நீதிபதிகள் பொறுப்பேற்று பணியை செய்ய தொடங்கிவிட்டதாகவும் ஒரு வார காலத்திற்குள் இதுபோன்று பொறுப்பேற்பு பொறுப்பேற்று பணிகளை தொடங்கக்கூடிய நீதிபதிகள், ஆனால் நிஷா பானு அவர்கள் உள்நோக்கத்துடன் இருபத்தோரு நாட்களுக்கு மேலாக பதவி ஏற்காமல் இருப்பது குடியரசுத் தலைவர், உச்ச நீதிமன்ற கொலிஜியம் மற்றும் மத்திய சட்ட அமைச்சகத்தின் உத்தரவுகளை அவமதிக்கக்கூடிய செயல் எனவும் அதுல மனுல புகார் கடிதத்துல வந்து குறிப்பிட்டிருக்கிறார். தன்னுடைய வாழ்நாளில் இது போன்ற எந்த ஒரு நீதிபதியும் இது போன்று கொலிஜியம், சட்ட அமைச்சகனுடைய உத்தரவுகளை மதிக்காமல் செயல்பட்டதில்லை என்பதை பார்த்ததில்லை என்பதையும் அந்த புகார் மனுவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குடியரசுத் தலைவர் உத்தரவை மதிக்காமல் கடமை தவறி செயல்பட்டு வரக்கூடிய நீதிபதி நிஷா பானு மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுவரை நீதிபதி நிஷா பானு இது தொடர்பாக எந்த ஒரு விளக்கமும் அளிக்கப்படவில்லை. மேலும் நீதி நீதித்துறை வரலாற்றுல இது போன்று பணியிட மாற்றத்திற்கு ஒத்துழைப்பு வழங்காமல் எந்த நீதிபதிகளும் இருந்ததில்லை என்பதால் இந்த விவகாரம் மிகவும் நீதித்துறையில் வந்து ஒரு சலசல சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.